அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பண்புடைமை, kural எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நண்பு ஆற்றார் ஆகி நயம் இல செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. நம்மிடம் நட்பு கொள்ளாமல் நம்மிடமிருந்து விலகி சென்று நமக்கு நன்மை செய்தா செய்யாதவர்களுக்கும் செய்யாதவர்களிடமும் நல்ல பண்புடன் நடந்து கொள்ளாமல் இருப்பது இழிவு. Even to those who have left our friendship and are doing not good things to us, if you are not showing good character, it is shameful. இதற்கு முன்பாக இரண்டு குறள்களில் ஐயன் இதை பற்றி பேசியிருக்கிறார். அது என்ன kural நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த kural என்ன சொல்கிறாருன்னா, ஒருவர் நம்மிடம் நண்பராக இருக்கிறார், சில காரணங்களுக்காக நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார். தவறு நம்ம மேலும் இருக்கலாம், அவர் மேலும் இருக்கலாம், சூழ்நிலையின் மேலும் இருக்கலாம். பிரிந்து சென்ற பிறகு நமக்கு எதிராக அவர் எதிர்வினையாற்றுகிறார். அதுவரை நண்பராக இருந்தவர் இன்று முதல் நான் உனக்கு எதிரி என்று பிரகடனப்படுத்திவிட்டு அறிவித்துவிட்டு நமக்கு எதிராக எதிர்வினையாற்றுகிறார். நமக்கு நன்மை செய்வதில்லை, பல தீமைகளை செய்கிறார். அப்படி பல தீமைகள் செய்பவரிடமும் நற்பண்புகளுடன் நீ நடந்து கொள்ளாவிடில் அது உனக்கு இழிவு. நீ ஒரு நல்ல மனிதன், பண்பாளன் என்று சொல்வதற்கு இழிவு அப்படின்னு சொல்கிறார். இது கொஞ்சம் கடினமான செயல்தான். நமக்கு தீங்கு செய்வதற்கும் நன்மை செய்யணும், நமக்கு அப்படி செய்யாமல் இருந்தால் என்ன பலன் பயன் அப்படின்லாம் ஐயன் கேட்டிருக்கார். இது அதற்கு ஒருபடி மேலே போய் நீ நல்ல பண்புகளுடன் அவர்களிடம் எப்பொழுதுமே நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஐயன் சொல்கிறார். இது மனிதர்களுக்கு சற்று கடினமான ஒரு விஷயம்தான். ஏனென்றால் நட்புறவாடி, அதாவது முதல்ல ஒருவன் எதிரியாக இருந்தார்னா அது வேற விஷயம். ஆனால் ஒருவன் நட்புறவாடி நம்மிடம் நன்கு பழகிவிட்டு நம்மை விட்டு பிரிந்து போய் நமக்கு தீவிரமாக எதிர்வினையாற்றுகிறான். அரசியல் கட்சிகள் இது மிக சாதாரணமாக நடக்கும். அப்படி நம் வாழ்விலும் நடக்கிறது. அப்பொழுது அவனிடம் நாம் பண்புகளை காட்ட வேண்டும். காட்டாவிட்டால் அது நமக்கு இழிவு அப்படின்னு ஐயன் சொல்கிறார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு அமைப்பில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. கல்லூரி காலம் தொட்டு இருவரும் இணைபிரியா நண்பர்களாக, இணைபிரியா நண்பர்கள் சொல்ல முடியாது, ஒரு நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். இருவரும் ஒரு காரணத்தினால் பிரிய வேண்டி வந்தது. பிரிய வேண்டி வரும்பொழுது ஒரு நண்பன் இன்னொரு நண்பன் மேல் சேற்றை வாரி இறைத்து கொண்டே இருந்தான்.
இந்த நண்பன் எந்த எதிர்வினையும் அப்பொழுது ஆற்றவில்லை. மாறாக ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது, நான் இந்த அமைப்பு சேருவதற்கு காரணம் என் மேல் சேற்றை வாரி இசை இறைத்துக் கொண்டிருக்கும் அந்த நண்பன் தான் காரணம், அதனால் அந்த நண்பனுக்கு நான் என்றும் நன்றிக்குரியவனாக இருப்பேன் என்ற ஒரு கருத்தையும் சொன்னான். இது ஒரு பண்புக்கு எடுத்துக்காட்டு. அதுபோல் ஒருவன் எதிரியாகிவிட்டான் என்பதற்காகவே முன்பு அவனை பற்றி பேசிய நல்ல செயல்களை எல்லாம், நல்ல கருத்துக்களை எல்லாம் மாற்றி கேவலமாக பேசுதல் என்பது மிக மோசமான பண்பு. அது அரசியலில் மறைந்த பெரியவர்களை பற்றியுமே பேசுகிறார்கள், பெரியாரை பற்றியுமே பேசுகிறார்கள். ஒரு காலத்தில் அவரை பற்றி ஆகா ஓஹோ என்று புகழ்ந்துவிட்டு இன்று அவரை பற்றி மிக கேவலமாக பேசுகிறார்கள் என்றால் அது நல்ல பண்பா? ஒன்று, அப்பொழுது புகழாமல் இருக்க வேண்டும். எப்பொழுதும் எதிர்த்து கொண்டிருப்பவர்கள் வேறு, அந்த சித்தாந்தமே வேறு. ஒரு காலத்தில் அவரை பற்றி ரொம்ப புகழ்ந்துவிட்டு இக்காலத்தில் என்ன காரணங்களுக்காகவோ அவரை பற்றி இழித்தும் பழித்தும் மிக கேவலமாக பேசுதல் என்பது நல்ல பண்பா? இது அரசியலில் மட்டுமல்ல, நம் வாழ்விற்கும் ரொம்ப முக்கியம். ஒருவர் பிடிக்காமல் நம்மை விட்டு நட்பை விட்டு விலகிச் சென்று விட்டால் அவரை பற்றி பண்புடன் நாம் நல்ல விஷயங்கள் செய்யலாமே ஒழிய பண்பற்றபடி ஒருபோதும் செய்தல் கூடாது. அப்படி செய்தல் தான் இழிவு என்று ஐயன் இந்த குறளில் மிக அழகாக சொல்கிறார். நண்பு ஆற்றார் ஆகி நயம் இல செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநத்திலே வழியக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.